என்னது, நம்ம மயிலாடுதுறையில 1500 ரூபாய் ஒர்த்துள்ள kettle Free தரங்களா?
என்னடி சொல்ற?
அட ஆமா மக்களே, நம்ம மயிலாடுதுறை பிரஸ்டீஜ் ஸ்டோர்ல அப்கிரேட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போட்டிருக்காங்க. இதுல உங்க வீட்ல உள்ள பழைய கிச்சன் அப்ளையன்சஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதிய அப்கிரேட் ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கும்போது ட்ரைப்ளை ப்ரெஷர் குக்கர் 30% ஆஃபர்லையும், ட்ரைப்ளை குக்வேர் 35% ஆஃபர்லையும், என்டியூரா and prism mixer grinder 35% ஆஃபர்லையும், induction and cook centre 35% offer, air flip airline 1 in multi chef air fryer 35% ஆஃபர்லையும், Svachh, Vegtra and Edge range of gas ஸ்டவ்ஸ்லாம் 35% ஆஃபர்லையுமே வாங்கிக்கலாம். அண்ட் அப்படி உங்கள் வீட்டில் பழைய பொருள் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குனீங்கன்னா 1445 ரூபாய் மதிப்புள்ள kettle ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். இன்னுமா பழைய பட்டன் இண்டக்ஷன் யூஸ் பண்ணுறீங்க? அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய டச் இண்டக்ஷனுக்கு அப்கிரேட் ஆகுங்க. லிமிடெட் டேஸ் ஆஃபர் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே நம்ம மயிலாடுதுறை சர்ச்சுக்கு ஆப்போசிட்லேயே உள்ள பிரஸ்டீஜ் எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோரை விசிட் போடுங்க.